பாலியல் வன்கொடுமை நிகழாத நாளே இல்லை, நிகழாத இடமே இல்லை. அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி என்ற நிலையை நாம் பார்க்கிற போது நமக்கெல்லாம் இந்த தமிழ்நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்கிற அச்சம் தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறது. ஆக ஒரு புறத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது, இன்னொரு புறத்திலே விலைவாசி விண்ணை முட்டுகிற அளவிலே உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு விளம்பரத்தாலே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறது, விளம்பரத்தாலே தன்னை வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்கிறது. ஆனால் கள நிலவரம் மறைக்கப்படுகிறது. மக்களுடைய கடும் கோபம் இன்றைக்கு விளம்பரத்தாலே மறைக்கப்படுவதை தோலுரித்து காட்டுகின்ற வகையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எடுத்து வைக்கிற அந்த உரிமை குரல் இன்றைக்கு மக்களிடத்திலே கொண்டு சொல்வதிலே இன்றைக்கு பல்வேறு தடைகள், ஏன் ஊடகங்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டிருக்கிறதோ என்கிற அஞ்சுகிற நிலைமையிலே தான் இன்றைக்கு சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறதோ என்கிற அஞ்சுகிற நிலைமையை தான் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவேதான் இன்றைக்கு களத்திலே புரட்சித் தலைவர் இதய தெய்வ அம்மா பேரவையினுடைய நிர்வாகிகள் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மூத்த நிர்வாகிகளுக்கும் நாம் நன்றி சொல்கிற விதமாக, நாம் நன்றி உள்ளவர்கள் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இந்த தருணத்திலே நாம் களம் காண வேண்டும். 6,30,00,000க்கு மேற்பட்ட வாக்காளர்களை நாம் நேரிலே சந்திக்க வேண்டும். அதற்கு எந்த தடையும் இந்த திமுக அரசு விதிக்க முடியாது. ஆகவே சாதனை விளக்க துண்டு பிரசுரங்களை கையிலே எடுத்துக்கொண்டு, ஒரு கையிலே கழக கொடி பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய திருவுருவம் பதித்திருக்கிற கழக கொடியை கையிலே ஏந்தி கொண்டு, இன்னொரு புறத்திலே துண்டு பிரசுரங்களை, சாதனை விளக்க துண்டு பிரசுரங்களை கையிலே ஏந்தி கொண்டு, கழக தொண்டர்களை அழைத்து கொண்டு அம்மா பேரவை தொண்டர் படை ஒவ்வொரு வீதி வீதியாக வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து உண்மை.